அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசமணி செய்யறதுக்கு முன்னாடி அந்த ரசத்துக்கு சக்தி எப்படி கொடுக்கறது, அந்த ரசத்தை எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீரியமானதா மாத்துறது, அந்த ரசத்தை எப்படி நெருப்புக்கு புகையா வண்ணம் செய்யறது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். இப்படி மாத்தி செய்யப்பட்ட ரசத்துலதான் நீங்க பாதரசம் செஞ்சாலோ இல்ல ரசகுளிகை செஞ்சாலோ அது வந்து பாத்தீங்கன்னா முழுமையா பயன் கொடுக்கும். அதனால இந்த ரகசியத்தை வெளியிட போறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, வெங்காரம் வாங்கிக்கோங்க, அதாவது படிகாரம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா வீரம் இருக்கும், நாட்டு மருந்து கடை, இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டையும் நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டு அது கூட நீங்க எவ்வளவு பாதரசம் யூஸ் பண்றீங்களோ அந்த பாதரசத்தை போட்டு சிப்பி செயநீர் போட்டு ரெண்டரை மணி நேரம் நல்லா அரைச்சு அதை நல்லா காய வச்சிருங்க. வெயில்ல நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல அதுக்கு நல்லா காய வைங்க. அதுக்கப்புறம் அதை திருப்பி எடுத்து திருப்பி வந்து பாத்தீங்கன்னா வெங்காரத்தையும் வீரத்தையும் ஒன்னா நல்லா சேர்த்து திரும்பவும் அந்த பவுடர் பண்ண அந்த இதை எடுத்து கொஞ்சம் சிப்பி செந்நீர் விட்டு திருப்பி நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா திருப்பி தட்டி காய வச்சுட்டு அதை ஒரு இரும்பு சட்டியில போட்டு கொஞ்சம் அதை நீங்க உருக்குனீங்கன்னா அது வந்து ரசம் மட்டும் அப்படியே பிரிஞ்சு வரும். இப்படி பிரிஞ்சு வர மாதிரி இதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு டைம் நீங்க பண்ணுனீங்கன்னா அந்த ரசத்துக்கு வந்து உயிர் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ரசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். இப்ப நான் எட்டு முறைன்னு சொன்ன மாதிரி நீங்க எவ்வளவு முறை அதுக்கு மேல அதிகமா பண்ண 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 அதோட சக்திகள் அதிகரிச்சுட்டே போகும். இப்படி செய்யப்பட்ட ரசத்துலதான் நீங்க குளிகை கன்ஃபார்மா செய்ய முடியும். நான் சாதாரணமா செஞ்ச ரசத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களால குளிகை செய்ய முடியாது. ரசமணி செய்யலாம், ஆனால் அதுவும் அந்த அளவுக்கு உங்களுக்கு பயன் கொடுக்காது. நன்றி.